வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை மற்றும் விதைப்பு மற்றும் உலர்த்துதல், உப்பளப்பணிகள், செங்கல் சூளை பணிகள், பொது பணிகள் ஆகியவற்றிற்கான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜனவரி 3 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தற்பொழுது மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி கடலில் மட்டுமே, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் குமரிக்கடலின் தெற்கு பகுதியில் மட்டுமே மழை பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த காற்று சுழற்சி மாலத்தீவு பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கும் அதே வேளையிலே புதிய காற்று சுழற்சியும் தற்பொழுது சுமத்ரா தீவு அருகே வந்தடைந்திருக்கிறது. இரண்டு காற்று சுழற்சியும் தெற்கு மத்திய வங்கக்கடற்பகுதியில் வரக்கூடிய 8ஆம் தேதி ஒன்றிணைந்து தீவிரமடைந்து இலங்கைக்கு நெருக்கமாக வர இருக்கிறது. ஏற்கனவே ஒரு மழைப்பொழிவு டிசம்பர் 30, 31ஆம் தேதியும் ஜனவரி 1ஆம் தேதியும் கொடுத்த மழைப்பொழிவை விட வரக்கூடிய 8ஆம் தேதி முதலோ அல்லது 9ஆம் தேதி முதலோ மழைப்பொழிவை கண்டிப்பாக தொடக்கி தீவிரப்படுத்தும். தற்பொழுது குளிர் வானிலை நிலவி கொண்டிருக்கிறது, பனி பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த வானிலையை விவசாயிகளும் பொதுமக்களும் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், குளிர்காலம் தொடங்கிவிட்டது, இனிமேல் மழை பொழிவு கிடையாது, பனி பொழிகிறது, மழை பொழியாது, குளிர் வந்துவிட்டது, இனிமேல் எந்தவித நிகழ்வும் உள்ளே வராது என்கின்ற நினைவுடன் இருக்கிறார்கள். அதாவது குளிர் எப்படி வருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியானது சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது இமயமலை பகுதியில் உள்ள காற்றையும் மாலத்தீவு சுழற்சி ஈர்க்கும். அப்பொழுது தமிழ்நாடு ஊடாக குமரிமுனை வழியாக வட இந்திய குளிரலை பயணிக்கிற காரணத்தினாலே தமிழ்நாட்டிலே குளிர் நிலவுகிறது. ஒற்றை குளிர் காற்று மட்டுமே வந்த காரணத்தினால் ஜனவரி 1, 2 தேதி எதிர்பார்த்த மழைப்பொழிவு கூட குளிராக முடிவடைந்தது. ஆனால் 30, 31ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. இப்படித்தான் செட்டிங் செட்டாவதை பொறுத்து மழை பொழியும். ஆனால் தொடர்ந்து குளிர் வானிலையே இருக்கும். பருவமழை முடிந்து விட்டது என்று மட்டும் நினைத்துக் கொள்ள வேண்டாம். நான் இன்றைக்கு கண்ட ஒரு அதிசயத்தை, அதிசயமல்ல, ஒரு இயற்கையின் படைப்பை நான் அறிவிக்க விரும்புகிறேன். ஒரு எறும்பு புற்று தன்னுடைய வலையிலிருந்து மண்ணை உள்ளிருந்து எடுத்துக்கொண்டு வந்து குவித்துக் கொண்டிருக்கிறது. வெளியே எங்கே குவிக்கிறது? கிழக்கு வடகிழக்கு திசையிலே மண்ணை அதிகம் குவித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கே புரிகிறது, வடகிழக்கு பருவமழை இன்னும் முடிவடையவில்லை, நமக்கு பாதுகாப்பு தேவை என்பதற்காக தன்னுடைய குடியிருப்பில் உள்ளே இருந்து மண்ணை கொண்டு வந்து வடகிழக்கு கிழக்கு பகுதியில மண்ணை கொண்டு வந்து குவிக்கிறது. மேற்கு பகுதியில் துளியும் குவிக்கவில்லை, மிக குறைவாக குவித்திருக்கிறது, லேசாக. ஆனால் கிழக்கு வடகிழக்கு பகுதிகளில் வலுவாக குவித்துக் கொண்டிருக்கிறது. இதேபோல் கடந்த தென்மேற்கு பருவமழை காலத்திலும் நான் பார்த்த ஒன்று, எறும்புகள் மேற்கு வடமேற்கு திசையில் தன் மண்ணை குவித்தது. ஆகவே அதற்கே புரிகிறது, பருவமழை எந்த திசையிலிருந்து வரும், மழை எந்த திசையிலிருந்து வரும், நமக்கு எங்கே மண்ணை சேர்த்து வைத்தால் பாதிப்பு இருக்காது என்கின்ற அமைப்பு அந்த இயற்கையின் படைப்பு எறும்புக்கு கூட புரிகிறது. ஆனால் இப்பொழுது இன்றைக்கு காலை பல்வேறு விவசாயிகளிடம் அறிவித்தேன், தயவு செய்து பொங்கலிலும் பொங்கலுக்கு பிறகும் மழை இருக்கிறது, அறுவடை விவசாயிகள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும், அறுவடைக்கு இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும், சற்றே உன்னிப்பாக வானிலை அறிக்கையை கவனிக்க வேண்டும், வானிலை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே வரும் பொழுது அவர்கள் எதையும் பொருட்படுத்தவில்லை, காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. அதே நேரத்தில் 2 நாள் கழித்து 8ஆம் தேதி 9ஆம் தேதிக்கு பிறகு தூறல் போட தொடங்கியதும், என்ன சார் மழை பொழிகிறது, பொழியுமா, எத்தனை நாட்களுக்கு மழை இருக்கும் என்று கேட்க தொடங்குவார்கள். ஆகவே நாம் இப்படித்தான் வாழ்கிறோம். இயற்கை அமைப்பு, அதற்குரிய கணிப்பு இவையெல்லாம் ஒரு பொருட்படுத்தாமல் மழை பொழியும் பொழுது மழை பொழிந்து கொண்டே இருக்கும் என்று நினைவுடனும், பனி பொழிந்தால் பனி பொழிவுதான் தொடங்கிவிட்டது, இனிமேல் மழை பொழியாது என்கின்ற நினைவுடனும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதனால் தான் நாம் விவசாயத்தில் நிறைய நஷ்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக மழை பொழிவு விலகவில்லை, பருவமழையில் இடைவெளி தான் இது. இடைவெளி என்பது ஒரு நீண்ட இடைவெளியாக இருந்தாலும் மீண்டும் பருவமழை ஒரு நீண்ட தொடர் மழை பொழிவாக, இடைவெளிகள் நாளும் இடைவெளிகள் மிக குறைவாகவும் மழை நாட்கள் கூடுதலாகவும் ஜனவரி 10லிருந்து 9க்கு மேல் கண்டிப்பாக இருக்கும் மாத இறுதி வரை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்த நிகழ்வுகள் வர இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அச்சமடைய வேண்டாம்.
உடனே சிந்திக்க வேண்டும். வயல்களில் இருக்கக்கூடிய பயிர் எப்பொழுது முதிரும், எந்த நாளில் முதிரும் என்று உங்களுடைய நடவுப்படியிலிருந்து நீங்கள் கணக்கிட்டு முதிரும் நாளில் இடைவெளி இருக்கிறதா, எந்த நாளில் இடைவெளி, எந்த நாளில் பச்சை நம்ம பச்சையாக இருப்பது என்பது அறுவடை செய்யும் அளவிற்கு தயாராகும். இவையெல்லாம் கணக்கில் கொண்டு வானிலை அறிக்கையை கேட்டு இடைவெளி அறிந்து அறுவடை செய்யாவிட்டால் கண்டிப்பாக விவசாயிகளுக்கு ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்பதில் மாற்றம் இல்லை. வரக்கூடிய நிகழ்வு 8ஆம் தேதியிலிருந்தோ அல்லது 9ஆம் தேதியிலிருந்தோ மழைப்பொழிவை கண்டிப்பாக தொடக்கும். விட்டு விட்டு மழைப்பொழிவுகள் ஆங்காங்கே ஆங்காங்கே இருந்தாலும் கிழக்கு வடகிழக்கு காற்று லேசாக இருக்கும் பொழுது, கதிர் முதிர்ந்திருக்கும் பொழுது அதை லேசாக சாய்த்து விடலாம். இருக்கிறது அந்த மாதிரியான வாய்ப்பும். புயல் அல்ல, கடந்த சில நாட்களாகவே இன்று மதியம் கூட கிழக்கு வடகிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடிய, கிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடிய அந்த காற்று சற்று கதிர் முதிர்ந்த நெல் தானியங்களை சாய்க்கலாம். சாய்க்கலாம்னா கதிர் முதிராமலே கடந்த வாரம் சில பயிர்களை ஒடித்து விட்டது. வளர்ந்த பயிர்களை கதிர் வருவதற்கு முன் ஒடித்த காரணத்தினால கதிர் வராத நிலைக்கு அந்த பயிரானது தள்ளப்பட்டது. இப்படி இருக்கிறது இயற்கை. இயற்கை அறிந்து விவசாயம் செய்தால் துல்லியமாக நாம் லாபம் அடையலாம் என்பதில் விவசாயிகளுக்கு, அதுவும் குறிப்பாக டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு புரிதல் சற்று குறைவாகவே இருக்கிறது. மழை வரும்போது மட்டுமே வானிலை அறிக்கையை பார்க்காமல் வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து இடைவெளி நாள் அறிந்து அறுவடை செய்திட தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் 9ஆம் தேதி தொடங்கும் மழை ஒரு 3 நாட்களுக்கு நல்ல மழை பொழிவு தெரிகிறது. விட்டு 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 பிறகு ஒரு நாள் இடைவெளி கொடுத்தால் அது போகி பண்டிகையாக இருக்கலாம் அல்லது பொங்கலாக இருக்கலாம். பொங்கல் நாளில் இடைவெளி கொடுத்தால் மாட்டுப் பொங்கலிலே அடுத்த மழை வந்துவிடும் என்பதுதான் நம்முடைய அறிக்கை. அதிலிருந்து மெல்ல அதிகரித்துக் கொண்டு ஒரு 3 நாள் மீண்டும் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். மீண்டும் ஒரு நாள் இடைவெளி, மீண்டும் ஒரு 3-4 நாட்கள் மழை. ஆனால் மூன்றாவதாக வரக்கூடியது, அதாவது ஜனவரி 17, 18, 19, 20 தேதியில் வரக்கூடிய மழை சற்று வலுவாக இருக்கும். கண்டிப்பாக வயல்களிலே நீர் தேங்கும் அளவில் இருக்கும். கண்டிப்பாக கொஞ்சம் கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவு, அதிக கனமழை பொழிவு கூட தெரிகிறது. ஜனவரி மாத 17 பொங்கலுக்கு பிறகு வரக்கூடிய மழை பொங்கலுக்கு முன் அளவாகவும் பொங்கலிலேயும் அளவாகவும் பொங்கலுக்கு பிறகு வலுவாகவும் இருக்கும் என்பதை வார்த்தைகளை நினைவு கொள்ள வேண்டும். பொங்கலுக்கு பிறகு குடியரசு தினத்திலும் மழை இருக்கிறது. ஆக பொங்கலுக்கு பிறகு 2 நிகழ்வு வலுவான நிகழ்வு இருக்கிறது. பொங்கலிலும் பொங்கலுக்கு முன்பும் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இப்பொழுது நீடிக்கக்கூடிய பனிப்பொழிவு இடைக்காலமே, இதுவே தொடரும் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்க வேண்டாம். தொடராது. தொடங்கும் பருவமழை, தொடங்கும் குளிர்காலத்தில் பருவமழை ஜனவரி மழையில் இன்னும் இருக்கிறது. பருவமழையில் இருந்த மழைப்பொழிவை விட தீவிரமாக சில இடங்களில் கூட இருக்கலாம் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
விதைப்பு விவசாயிகளுக்கும் அதே தான். 9ஆம் தேதி மழை வருகிறது. அதுக்கு முன் நீங்கள் முளைப்பு திறனை ஏற்படுத்துமாறு முதைத்து விட வேண்டும். இல்லை என்றால் சற்றே யோசிக்க வேண்டும். அதே போல செங்கல் சூளையாக இருந்தாலும் 9ஆம் தேதிக்கு முன் நீங்கள் பணிகள் செய்யலாம். அதற்கு பிறகு மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் ஜனவரி இறுதி வரை மழை இருக்கிறது. கோடையிலும் கனமழை பொழிவு இருக்கிறது. உங்களுக்கு இடைக்காலம் கொடுக்கக்கூடிய அவ்வப்பொழுது கொடுக்கக்கூடிய இடைவெளி பிப்ரவரி மார்ச் இடைவெளியை கொண்டு நீங்கள் உப்பள பணிகளை நீங்கள் செய்யலாம், உப்பு உற்பத்தியை செய்யலாம். ஆனாலும் ஏப்ரல் மேல 2 நிகழ்வுகள் இருக்கிறது. அதில் முற்றிலுமாக உங்கள் உப்பு பாத்திகளை சேதப்படுத்தும் அளவிற்கு அந்த மழை இருக்கும். மீண்டும் தயார்படுத்தி தொடங்கும் அளவிற்கு உங்களுக்கு பொருளாதார வசதி உங்களுடைய அதனை செய்தால் எப்படிப்பட்ட ஏற்றத்தை நாம் காணலாம் எல்லாம் கணக்கில் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக ஏப்ரல் மே மழை இருக்கிறது. பிப்ரவரி மார்ச்சில் குறைவான மழை இருக்கிறது. ஆனால் உப்பு உற்பத்திக்கு ஏற்ற மழையாக பிப்ரவரி மார்ச் இருக்கும். ஆனால் மழை குறுக்கீடுகள் இருக்கும். ஏப்ரல் மேல கனமழை இருக்கிறது. எல்லாம் கணக்கில் கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மாறுதலறிந்து துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.